வெளிச்ச நேயர்களுக்கு நன்றி, வணக்கம். இந்த படம் வந்து நெஞ்சாத்திய திரைப்படம். குமரேசனான அஸ்வந்த் பிலிம் ஃபேக்டரி தயாரிப்பாளர் கேப்டன் சார் இந்த படத்தை துவக்கி வச்சார். சில இடைவேளைக்கு பிறகு இந்த படத்தை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம். இது ஒரு குடும்ப படம், அண்ணன் தம்பிக்கு உறவு, மாமச்சான் உறவு, ஒரு கிராமத்து படம் அது. நல்லா அனைவருக்கும் சப்போர்ட் பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம். வெளிச்சம் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். என்னுடைய பேர் மணிமாறன். இது அஸ்வந்த் ஃபிலிம் ஃபேக்டரி கம்பெனியில் நெஞ்சாத்தின்னு ஒரு திரைப்படம். இதனோட தயாரிப்பாளர், இயக்குனர், கதைநாயகனாகவும் திரு நமது அண்ணன் குமரேசன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த படம் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு. இதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை கொண்டாந்து கேப்டனோட ஆலயத்தில் வச்சு பூஜை போட்டு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை ஓப்பன் பண்ணுறோம். இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு அற்புதமான குடும்ப பாங்கான படம். இந்த உறவுகளை பற்றி, அதனுடைய சிக்கலை பற்றி ஒரு அருமையாக தெளிவான ஒரு பதில் இருக்கும். ஒரு அண்ணன் தம்பினா உறவு எப்படி இருக்கணும், ஒரு மாமா மச்சானுக்குள்ள உறவு எப்படி இருக்கும், ஒரு அண்ணன் தங்கச்சிக்குள்ள எப்படி இருக்கும், ஒரு அப்பா அம்மா பையன், அந்த டோட்டல் ஃபேமிலிக்குள்ளே என்ன பிரச்சனை, அது எப்படி கிளியர் ஆச்சுங்கிறது தான் கதை. நல்ல ஒரு கண்டென்ட்டு. படம் அருமையாக வந்திருக்கு. மேக்ஸிமம் இந்த படம் நவம்பரில் ரிலீஸ் ஆகும் தானே? நவம்பரில் தேட்டருக்கு வந்துடும். இதை நீங்கள் அனைவரும் தேட்டரில் வந்து படம் பார்க்கணும். நன்றி, வணக்கம். முக்கிய இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். இந்த படத்தோட கேமராமேன் திரு வெற்றி, திரு சம்பத் அற்புதமாக பண்ணியிருக்காங்க. மியூசிக் டைரக்டர் திரு மயில்வாகனன் அவங்களும் சூப்பராக அந்த பாடல் எழுதியிருக்காங்க. பாடலாசிரியர் வந்து திரு கவிஞர் செல்வராஜ் நல்லா எழுதியிருக்காங்க. இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் வந்து மிரட்டல் செல்வம் சூப்பராக பண்ணியிருக்காரு. ஃபைட் படத்தில் 2 ஃபைட் இருக்குது, ஒரு சேசிங் இருக்குது. படம் எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. இதில் ஒர்க் பண்ண நடித்த சேலம் அவங்கள பற்றி சொல்லவே முடியாது. அப்படி ஒரு ஆர்வம் சேலத்து மக்களுக்கும் சரி, இதில் நடித்த தருமபுரி நடிகர்களுக்கும் சரி, திருச்சியிலேருந்து தாமஸ், இன்னும் பர்டிகுலராக அவங்கள பற்றி நிறையா சொல்லணும், நிறைய பேர் சொல்ல முடியல மன்னிச்சுக்கோங்க. ராதா, இன்னும் நிறைய பேர் அதில் நடிச்சிருக்காங்க. அப்புறம் சென்னையிலேருந்து நான் மணிமாறன் நடிச்சிருக்கேன். சுமதினு ஒரு அக்கா, அவங்க வடிவேல் காமன்லாம் வருவாங்க நிறையா, அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் சேரன்ராஜ் பண்ணியிருக்காப்புல, இமான நச்சு பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய நட்சத்திரங்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. மதுமிதா அவங்களும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் நிறைய நட்சத்திரம் எடுத்திருக்காங்க. நிறைய பொருட்செலவுல இந்த படம் பண்ணியிருக்காங்க. படம் நல்லா வந்திருக்கு. நவம்பரில் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்துடும். நீங்கள் அவசியம் படம் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். திரை வெளிச்சம் நேயர்களுக்கு வணக்கம்.
யாரா கவிஞர் வந்துருங்க, கவிஞர் பேசுங்க 4 வார்த்தை.
இது என்னென்னா, இந்த படத்தில் வந்து குமரேசன் சார் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்காப்புல. அதோட இந்த விஷுவல் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம ஏற்காடு, கொல்லிமலை, கொடைக்கானல் அந்த மாதிரி விஷுவலேஷன் வந்து ஒரு க்ரீனாக ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட்டுக்கு சம்மந்தமாக அது ரொம்ப தெளிவாக அழகாக வந்திருக்கு. இது எல்லாம் குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். அது எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.
திரை வெளிச்சம் நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாக கிராமங்களை சார்ந்து அதே மாதிரி ஒரு இயல்பான உண்மையாக ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு கிராம பகுதியில் நடக்கக்கூடிய கதை அம்சம் கொண்ட படங்கள் வருவது வந்து குறைந்து வரும் தருணத்தில் அருமை சகோதரர் குமரேசன் அவர்களுடைய இயக்கத்தில் அவர் கதாநாயகனாக நடித்து தயாரித்திருக்கும் படம் நெஞ்சாத்தியே. இதில் பல பேருக்கு வாய்ப்புகளும் கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக இந்த திரை பயணத்தில் மேற்கொள்ள ஆர்வமாக பல ஆண்டுகளாக வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி கொண்டு இருக்கக்கூடிய பல நபர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கு இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து மரியாதைக்குரிய கேப்டன் அவர்களுடைய ஆலயத்தில் வந்து வெளியிடுறது அனைவருக்குமே மகிழ்ச்சி. ஏன்னா கேப்டன் அவர்கள் இந்த திரைத்துறைக்காகவும் மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கும் நிறைய செஞ்சுருக்காங்க. அப்படி அவருடைய ஆசையோடு இந்த திரை படத்தோட வெளியீட்டு நிகழ்வை வந்து தொடங்குறதுல படக்குழு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதில் மிரட்டல் செல்வா மாஸ்டர், மணிமாறன் சார், அதே மாதிரி சுமதி அக்கா, அதே மாதிரி பல பிரபலங்கள் வந்து மதுமிதா, இவங்க எல்லாருமே இதில் வந்து பணியாற்றியிருக்காங்க. வெற்றி வந்து கேமராமேனாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இணை கேமராமேனாக சம்பத்குமார் இருக்கார், ரவிச்சந்திரன் சார், இப்படி பல பேருடைய உழைப்புனால இன்னைக்கு இது வந்து முழு வடிவம் பெற்றிருக்கு. பொதுமக்களாகிய நீங்கள் அனைவருமே வந்து திரைப்படத்தை திரையில் வெளியிடும்போது கண்டிப்பாக வந்து பார்க்கணும், உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி புதியவர்கள்லாம் இணைந்து இந்த பயணத்தை மேற்கொண்டு இதை வெற்றி ஆக்குறது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது. அதனால் எங்களுடைய உழைப்பு அனைத்தையுமே அங்கீகரிக்கக்கூடிய இடத்துல பொதுமக்களாகிய நீங்கள் இருக்கீங்க. இந்த மகிழ்வான தருணத்தில் இந்த படக்குழு சார்பாக அனைவருக்குமே எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
நெஞ்ச திரைகாவியத்தினுடைய நடிகர் பெருமக்களுக்கு இந்த நண்பகல் இனிய வணக்கம். நான் இந்த படத்திலே ஹீரோ குமரேசனுக்கு தந்தையாக நடித்திருக்கின்றேன். சேலம் சாந்தி அம்மையார் அவருக்கு தாயாக நடித்திருக்கிறார். இந்த படம் அமோக வெற்றியடைய மனமாற வாழ்த்துகிறேன். தர்மபுரி மாவட்டம் பெரும்பாலை ராமன். நன்றி.
நேயர்களுக்கு எனது பொன்னான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனிய காலை வேளையில் இங்கு சீரும் சிறப்புமாக நெஞ்சாத்தி என்ற திரைப்படத்தை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் மீசை ராஜேந்திரன் அவர்கள் வெளியிட மற்றும் இங்கே நடிகர்கள் மணிமாறன், மிரட்ட ஸ்டண்ட் நடிகர் மிரட்டல் செல்வா, சேலம் சாந்தி எல்லாரும் நடிச்சிருக்காங்க. இதில் கதாநாயகனாக குமரேசன் அவர்கள் மிகவும் சிறப்பாக நடித்துள்ளார்கள். அதே சமயம் அவரே இந்த படத்தை தயாரித்து திரைக்கதை வசனம் எழுதி இயக்கம் பண்ணியுள்ளார். படம் மிக அற்புதமாக வந்துள்ளது. இது ஒரு கிராமிய சப்ஜெக்டு, நல்ல சிறப்பாக வந்துள்ளது. இதை அனைவரும் தியேட்டரில் கண்டுகளித்து நெஞ்சார வாழ்த்தும்படி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.
எங்களை எல்லாம் வந்து இப்படி ஊக்க வைக்கிறதுக்காக உங்களாட்டம் தொலைக்காட்சிக்காரங்கெல்லாம் வந்து எங்களை இந்த மாதிரி ஊக்க வைக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. இந்த திரைப்படம் வந்து நாங்கள் ரொம்ப பெரிய வெற்றியை கொடுக்குன்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். ஏன்னா கிராமத்து கதை இது.
நாங்கள்லாம் வந்து இதை வந்து உயிரை கொடுத்து நாங்கள் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது கதாநாயகனாகிய என் மகன், நான் அந்த என் கதாநாயகனுக்கு அம்மாவாக நடித்திருக்கிறேன். அவர் வந்து இதுக்காகவே தன்னை கொஞ்சம் சதை போட்டு கொஞ்சம் நடிப்பை வந்து நிறைய பண்ணியிருக்காரு. நாங்கள் முன்னாடி கொஞ்சம் இப்போ பார்த்தோம், ரொம்ப அருமையாக இருக்குது. உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும், மக்களாகிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். எங்களை வந்து வெற்றி பெற செய்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நாங்கள் மேலும் மேலும் சொல்கிறது, மக்களாகிய நீங்கள் கேப்டன் ஐயா முன்னாடி நாங்கள் இந்த வெளியிட்டிருக்கிறோம், எங்களுக்கு வெற்றி பெறணும். சேலத்து மக்கள் மறுபடியும் மாடர்ன் தேட்டர்லேருந்து நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த படம் வெற்றி பெறணும்னு நாங்கள் முழு நம்பிக்கையோடு சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.